எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா காளான் வளர்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். காளான் வளர்ப்பு எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம், அதில் எவ்வளோ ப்ராஃபிட் வரும், அதில் என்னெல்லாம் செலவு இருக்குது அப்படிங்கிற எல்லா தகவலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். இன்றைக்கி நம்ம இதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி வந்திருக்கோம். எல்லா தகவலும் வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மறக்காம வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள்.
வணக்கம், என் பேர் வந்து ஜீவிதா. இது இருக்கிற லொக்கேஷன் வந்து பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் பக்கோதிப்பாளையம். நான் வந்து ஒரு ரெண்டரை டு மூணு வருஷமாக இந்த ஃபார்ம் வச்சுருக்கோம், பண்ணிகிட்ருக்கேங்க. காளான் வளர்ப்பு மட்டும் இல்லை, ஃபார்ம் மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட சீட்ஸும் இருக்குது, சீட் லேப் வச்சுருக்கோம். ஸோ அதாவது வந்து வீட்டில் இருக்கிறவங்க ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் எல்லாம் வந்து ஆரம்பிக்கிறதுனாலும் தாராளமாக ஆரம்பிக்கலாம். சீடு வந்து நாங்களே கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு சீட்ஸ் வேணாலும் நாங்களே கொடுப்போம். நம்ம இருக்கிற இந்த நின்றுட்டுருக்க இந்த ஷெட்டோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றுக்கு அறுபது. இந்த ஷெட்டில் வந்து இப்போது நம்ம ஃபார்மில் ஒரு ஆயிரம் பெட்டு மாட்டலாங்க. ஆயிரம் பெட்னா கொஞ்சம் தாடாத்தியாக இருக்கும். ஆக்சிஜன் when circulation வந்து கரெக்டாக கிடைக்கணும் அப்படின்னா ஒரு ஆயிரம் பெட்டு நம்ம மாட்டிக்கலாம். இதில் வந்து ஒரு பெட்டுக்கு வந்து நம்ம ஒரு கிலோ வரைக்கும் மஷ்ரூம் எடுத்துகிட்ருக்கோம். மஷ்ரூமோட இந்த பெட்டு ப்ராசஸிங் எப்படிங்கிறது நான் லைனாக சொல்கிறேன். சீட்ஸோட ப்ராசஸ் எப்படிங்கிறது ஒரு வீடியோவில் நாங்கள் போட்டிருக்கோம், அதை நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த ஃபஸ்ட்டு நம்ம வைக்கோல் வாங்கிட்டு வரோம். வாங்கிட்டு வந்து அதை வந்து பதினெட்டு மணி நேரம் தண்ணியில் வந்து ஃபஸ்ட்டு வைக்கோலை ஊற வச்சுக்கணும். பதினெட்டு மணி நேரம் கழித்து தண்ணியை வந்து நல்லா ட்ரை பண்ணிவிட்டு, அதாவது வந்து ஒரு பதினஞ்சு பர்சன்ட் தண்ணி தான் அந்த வைக்கோலில் வந்து இருக்கணும். தண்ணி இல்லாமல் ட்ரையாக நம்ம நல்லா கையில் புழிஞ்சு பார்த்தோன்னா தண்ணி வந்து சொட்டக்கூடாது. ஜஸ்ட் அந்த ஈரம் மட்டும்தான் கையில் இருக்கணும். அப்படி இருக்கிற போது நம்ம பெட்டு போட்டுக்கலாங்க. அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு வந்து காளான் வரும். அப்படி இல்லைன்னா பெட்டு கண்டாமினேஷன் ஆகும், நிறைய வேஸ்டேஜ் வரும். அதனால நீங்கள் ஆரம்பத்திலேயே வந்து பில்லு வந்து கரெக்டான பக்குவத்தில் இருக்குதா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கணுங்க. இப்போ வந்து பில்லை ஊற வச்சதுக்கப்புறமா எடுத்து பெட்டு போடுறோன்னா ஃபஸ்ட்டு வந்து இங்கே என்னென்னா கொஞ்சமாக விதை, ஒரு பெட்டுக்கே வந்து டோட்டலாக இரநூறு கிராம் விதை தான் நம்ம போடுவோம். கீழ் லேயரில் வந்து கொஞ்சமாக ஒரு சும்மா ஒரு இரநூறு கிராம் எடுத்து வச்சுக்கோங்க. அதை வந்து அஞ்சு லேயர் போடுவோம். அஞ்சு லேயருக்கும் டிவைட் பண்ணி ஃபஸ்ட்டு கீழே போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த அளவுக்கு வந்து நம்ம பில்லை வந்து அமுத்திடுறோம். பில்லை வந்து சேஃப் கட்டரில் கட் பண்ணி போடுறவங்களும் போடுறாங்க, அப்படியே வந்து சுற்றி போடுறவங்களும் போடுறாங்க. நம்ம வந்து சுற்றி போடுறது தான் நம்மளுக்கு வந்து பெட்டராக இருக்குது. சேஃப் கட்டரில் போடுற மாதிரி இருந்தாலும் பெட்டு போடுறது ஈஸி தான். ஃபஸ்ட் லேயர் பில்லு விதை போடுறீங்க, செகண்ட் வந்து பில்லு வைக்கிறீங்க, அடுத்தது விதை போடுறீங்க, அதுக்கப்புறமா பில்லு வைக்கிறீங்க. இந்த மாதிரி நம்ம ஒரு பெட்டுக்கு வந்து அஞ்சு லேயர் வந்து நம்மளுக்கு விதை பிடிக்கும். மொத்தமாகவே இரநூறு கிராம் விதை போட்டிங்கன்னா போதும். இந்த பெட்டு வந்து இருபத்தி ரெண்டாவது நாள் பட்ஸ் அடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிரும். இதை வந்து ஒரு பதினேழு நாள் வந்து நீங்கள் வார்மிங்கில் வச்சுக்கலாம். வச்சா தான் நல்லா சி விதை வந்து வளர்றது நீங்கள் கண்கூட பார்க்கலாம். இதில் வளர்ந்து வந்துடும். இருபத்தி ரெண்டாவது நாள் வந்து இந்த மாதிரி பார்த்திங்கன்னா குட்டியாக பட்ஸ் வெளியே வர்றதுக்கு ஆரம்பிக்கும். இந்த மாதிரி இது வந்து ரெண்டாவது நாள். மூணாவது நாளுங்கிற போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காளான் வந்து அறுவடைக்கு ரெடி ஆயிரும். இதோ இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வந்து இது எடுக்கிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த பெட்டு வந்து ஒரு சிலருக்கு ஒரு டவுட் இருக்கும். இப்போ வந்து பெட்டை போட்டு வச்சிட்டோம், இருபத்தி ரெண்டாவது நாள் ப பட்ஸ் அடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். இதுக்கிடையில் தண்ணி வந்து எப்படி ஸ்ப்ரே பண்ணுறதுன்னு வந்து ஒரு டவுட் இருந்துச்சுன்னா, அதாவது பதினஞ்சாவது நாள்லேருந்து நீங்கள் இதுக்கு வாட்டர் ஸ்ப்ரே பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதாவது பதினஞ்சாவது நாள் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பெட் வந்து நல்லா பூ, அதாவது நல்லா ஒயிட்டாயிரும், நல்லா ஃபுல்லாகவே வந் விதை ஃபார்ம் ஆயிரும். அப்போ பதினஞ்சு பதினாறாவது நாள் நீங்கள் தண்ணி அடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். ஆரம்பித்ததுக்கப்புறம் என்ன ஆகுனா, ஒரு சில நேரங்களில் டெம்பரேச்சர் கரெக்டாக இருந்துச்சுன்னா இது பத்தொன்பதாவது நாளே வந்து பட்ஸ் அடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி நம்ம ஃபார்மில் நிறைய வந்திருக்கு. இந்த இந்த ஃபார்மில் இந்த ஒரு பெட்டில் வந்து ஒரு கிலோ காளான் வரைக்கும் நம்ம எடுக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாவது நாள் பட்ஸ் அடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருதா, அதுலேருந்து நீங்கள் ஒரு அறுபத்தெட்டு எழுபது நாள் வரைக்கும் இதில் வந்து வந்துட்டு இருக்கும் காளான். ஃபஸ்ட் ஈல்ட்லேயே வந்து நாங்கள் தொள்ளாயிரம் கிராம் எல்லாம் எடுத்துருக்குறோம். ஃபஸ்ட் ஈல்டு வர ஃபஸ்ட்டு பூ எடுத்தோன்னா தொள்ளாயிரம் கிராம் வரைக்கும் ஈல்டு வந்திருக்குது. அது வந்து டெம்பரேச்சரை பொறுத்து. இந்த பெட்டில் வந்து ஒரு கிலோ வரைக்கும் இப்போ காளான் வருது. நம்ம ஐம்பது ரூபா இந்த ஒரு பெட்டுக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ணுவோம். தொண்ணூறு நாள் நம்ம வளர்த்தி இதில் எடுக்கிறோன்னா தொண்ணூறு நாள் மொத்தமாக சேர்த்துனா நூற்றம்பது ரூபா நம்மளுக்கு இதில் லாபம் கிடைக்கும். அப்போ ஐம்பது ரூபா இன்வெஸ்ட் பண்ணது போக ஒரு பெட்டுக்கு மூணு மாதமும் சேர்த்து நூறுரூவா கிடைக்கும். அப்போ இந்த டோட்டல் ஷெட்டில் நம்ம போடுற பெட்டோட இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்திங்கன்னா, இன்வெஸ்ட்மெண்ட் ஐம்பது ரூபா பண்ணுறோன்னா ஒரு பெட்டுக்கு நூற்றம்பது ரூபா நம்ம எடுக்கிறோம். ஐம்பது ரூபா போக நூறுரூவா கிடைக்கும். அதாவது வந்து மாதம் வந்து ஒரு முப்பத்தி மூணாயிரரூவா கிடைக்கும்னு ஒரு கணக்கு வச்சுக்கோங்க. ஆயிரம் பெட்டுக்கு நான் இப்போ சொல்லியிருக்கிறேன் அப்ராக்சிமேட் வேல்யூ. அது போக நம்ம டெம்பரேச்சர் நல்லா கொடுத்தோன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே லாபம் கிடைச்சாலும் கிடைக்கலாம். நம்ம ஏரியாவோட டெம்பரேச்சர் பொறுத்த எதுவுமே. இப்போ வந்து இதில் வந்து ஃபஸ்ட் ஈல்டு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு எடுக்கிறது வந்து இரநூறு இரநூத்தம்பது கிராம் வரும்னு சொன்னேன்ல. இப்போ இதில் நீங்கள் இன்றைக்கி எடுத்துட்டிங்கன்னா அடுத்தது எட்டாவது நாள் பழையபடி இதே மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த தொண்ணூறு நாள் கம்ப்ளீட் ஆகும்போது ஆறு டு ஏழு டைம் நீங்கள் எடுத்துருவீங்க. அப்படி எடுக்கும்போது டோட்டலாக நம்ம பார்த்தோன்னா இந்த பெட்டில் வந்து ஒரு கிலோ வரைக்கும் நம்ம காளான் அறுவடை பண்ணலாம். இது வந்து சிப்பி காளான். இதை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா இந்த பெட்டு, இதெல்லாம் வந்து நம்ம இது ஒரு ஆறாவது ஈல்டில் வந்து நம்ம வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். ஆறாவது ஈல்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பூ இந்த மாதிரி இருக்கும். இதுலேருந்து இனி ஏழு எட்டாவது ஈல்டுன்னு போகும்போது இன்னும் கொஞ்சம் பூவோட சைஸ் வந்து சின்னதாயிரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட் ஈல்டே வந்து ஒரு கிலோ வரைக்கும் எடுத்திருக்கோம். அது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கிளைமேட்டெல்லாம் வந்து இதுக்கு அதாவது வந்து இதுக்கு ஈக்குவலாக இருக்கிறதுனால கிளைமேட் வந்து ரொம்ப கூலிங்கான டெம்பரேச்சர். அதான் நம்ம உள்ளுக்குள்ளே ஃபார்முக்குள்ளே டெம்பரேச்சர் மீட்டர் வச்சுருக்கும் போது அந்த மானிட்டர்லேயே இருபத்தி மூணு டிகிரி இருந்துச்சுன்னா நம்ம தாராளமாக எடுக்கலாம். நாங்கள் ஃபஸ்ட் ஈல்டில் வந்து ஒரு பெட்டில் தொள்ளாயிரம் கிராம் ஈல்டு எடுத்தோம். அந்த மாதிரி கிளைமேட் நல்லா இருந்துச்சுன்னா நம்ம அந்த மாதிரி கூட எடுக்கலாம். இதுக்கு வந்து இட வசதி ரொம்ப நிறைய வேணும், தண்ணிக்கெல்லாம் வந்து தண்ணி சௌரியம் நிறைய இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லைங்க. இட வசதி ரொம்ப கம்மியாக இருக்குது, எங்கள் வீட்டில் மொட்டை மாடி தான் இருக்குது அப்படின்னா கூட நம்ம மொட்டை மாடியிலையும் சிப்பி காளான் வளர்ப்பு வந்து பண்ணலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஷெட்டு வந்து பதினொன்றுக்கு இருபது, அதாவது மொட்டை மாடியில் நீங்கள் வளர்த்திங்கனாலும் இதே மாதிரி காளான் ஷெட்டு போட்டு கொடுக்க சொன்னீங்கன்னா போட்டு கொடுப்பாங்க. சிமெண்ட் சீட்டு வீடு தான் இருக்குது அப்படின்னா தென்னை மட்டையும் கூட போட்டு நம்ம கவர் பண்ணிக்கலாம். எதுக்காகனா கூலிங்க்காக. அதை போட்டோன்னா நம்ம உள்ளுக்குள்ளே தண்ணி வாட்டர் ஸ்ப்ரே பண்ணும்போது உங்களுக்கு உள்ளுக்கு கூலிங் கிடச்சிக்கும். ஸோ நீங்கள் வந்து ஓட்டு வீடாக இருந்தாலும் பரவாயில்ல, சிமெண்ட் சீட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த மாதிரி ஒரு ஷெட்டு கிடைக்கிதுன்னா தாராளமாக நம்ம பண்ணலாம். தண்ணின்னு பார்த்துட்டிங்கன்னா இதுக்குன்னு வந்து நிறைய தண்ணியெல்லாம் தேவைப்படாது. நம்ம விலைக்கு வாங்கி ஊற்றியுமே இந்த ஷா ஃபார்ம் வந்து நம்ம பண்ணலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம அதாவது வந்து இந்த ஃபாகர் வந்து ஃபோர் வே ஃபாகர்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். நம்ம அது வேண்டாங்க. இப்போ நம்ம ஃபார்ம்லேயே போட்டிருக்கிறது பார்த்திங்கன்னா ஜேஜெட் ஃபாகர்னு சொல்லி போட்டிருக்கிறோம். அது ஒரு பேக்கெட்டே நானூறுரூவா தான். இந்த ஷெட்டுக்கே வந்து வாட்டர் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு நாங்கள் ஃபாகர் செட்டிங்ஸ் போட்டது வெறும் ஆறுநூறு டு ஏழ்நூறுவாயில் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நீங்கள் அதே மாதிரி கூட பண்ணலாம். ஜேஜெட் ஃபாகர் வந்து எங்கள் ஏரியாவில் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் அதையும் எங்ககிட்ட சொல்லலாம், நாங்கள் வந்து உங்களுக்கு கொரியர் பண்ணி தருவோம். காளான் பண்ணைக்கு ஷெட்டு போடுறதுக்கு வந்து அதிக இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் தேவைப்படாதுங்க. இப்போ நாங்கள் இந்த ஃபார்முக்கு வந்து ஐம்பதாயிரரூவா தான் செலவாச்சு. இதுவே நாங்கள் வந்து காளான் பண்ணைக்கு ஷெட்டு போட்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கான்ட்ராக்டாக வர்றவங்ககிட்ட வந்து நாங்கள் கேட்டப்போ ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரரூவா சொன்னாங்க. அந்த மாதிரியெல்லாம் வந்து கான்ட்ராக்டாக பேசி நாங்கள் இவ்வளோ வாங் தரோம், இவ்வளோ ஆகும் அவ்வளோ ஆகும்னு சொன்னால் யாரையும் நம்ப வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் நீங்களே வந்து நேரில் போய் பார்த்து மெட்டீரியல் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் ஏரியா சைடு வந்து இந்த மாதிரி சாலை போடுறவங்க, ஷெட்டு போட்டு கொடுக்குறவங்கலாம் இருப்பாங்க, மாட்டுக்கெல்லாம் கொட்டாகி போடுறவங்களாம் இருப்பாங்கள்ல, அவங்க மூலமாகவே நீங்கள் இந்த ஷெட்டு போட்டுக்கலாம். இந்த ஷெட்டுக்கு மொத்தமாகவே ஒரு ஐம்பதாயிரம் தான் நாங்கள் செலவு பண்ணோம். அதனால் வந்து அதிக இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நீங்கள் சா காளான் பண்ணைக்கு போட வேண்டியது இல்லைங்க. காளான் பண்ணைக்கு ஷெட்டு வந்து ஐம்பதாயிரம் ஆகுமா அப்படிங்கிறது வந்து நீங்கள் யோசிக்க வேண்டாங்க. ஏன்னா இந்த ஷெட்டு நம்ம ஒரு டைம் போட்டோன்னா அஞ்சு டு பத்து வருஷம் வரைக்கும் நம்ம இந்த ஷெட்டை யூஸ் பண்ணிக்கலாம். அப்போது ஒரு வருஷத்துக்குன்னு பார்த்திங்கன்னா நம்ம நாலு லட்ச ரூபா எடுக்கிறோம். பத்து வருஷத்துக்குன்னு பார்த்திங்கன்னா எல்லா செலவும் போக நாற்பது லட்ச ரூபா எடுக்கிறோமா மினிமம் நான் சொல்கிற கணக்கு. அப்போது இதில் ஐம்பதாயிரரூவா இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஸோ நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறமா இந்த டொயின் பார்த்திங்கன்னா இந்த ஷெட்டில் நம்ம காளான் பண்ணிக்கு டொயின் போட்டிருக்கிறோம்ல, இந்த டொயின் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் அல்லது ஒரு மூணு வருஷத்து வரைக்கும் தாங்கும். அதனால் இதில் போடுற எதுவுமே வந்து நம்மளுக்கு வந்து வேஸ்ட்டும் ஆகாது. மூணு வருஷத்து வரைக்கும் இந்த டொயினே வருதுன்னா நீங்கள் வந்து அதிலே பார்த்துக்கலாம் நம்ம லாபம் எப்படி எடுக்கிறோம் என்ன அப்படிங்கிறது. அடுத்து இந்த பெட்டில் வந்து நம்ம தொண்ணூறு நாள் ஈல்டு முடிஞ்சிருதுங்களா. முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பெட்டு வந்து நம்ம உரமாக மாற்றுறதும் பண்ணலாம், டீகம்போஸ்ட் பண்ணலாங்க. அது பார்த்திங்கன்னா ஒரு தொண்ணூறு நாள் கழித்து நம்ம டீகம்போஸ்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இது பூஸ்ட் மாதிரி பவுட்ரு மாதிரி ஆயிரும். அதை வந்து நம்ம என்ன பண்ணலான்னா நம்ம பக்கத்தில் இருக்கிற இந்த நர்சரி கார்டன் அங்கெல்லாம் வந்து நம்ம சேல் கொடுக்கலாம். இது வந்து கிலோ இருபதுலேருந்து இருபத்தி அஞ்சு வரைக்கும் இருபத்தஞ்சு ரூபா வரைக்கும் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. நம்ம அதுவும் கொடுக்கலாம். இல்லை நாங்கள் வந்து மாடி தோட்டம் வளர்த்துறோம், அந்த மாதிரி சின்ன சின்ன காய்கறி தோட்டமெல்லாம் வச்சுருக்கோம் அப்படின்னா நீங்கள் அதுக்கு கூட உரமாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வர எதுவுமே நம்மளுக்கு வேஸ்ட் ஆகாது. இந்த காளான் பெட்டு கூட கடைசியில் வந்து ஒரு பெட்டு பத்து ரூபாய்க்கு விற்கிற மாதிரி, பத்து ரூபா வரைக்கும் விற்கிற மாதிரி கூட நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஃபார்முக்கு வந்து காளான் பண்ணை வளர்ப்பு பயிற்சி முகாமும் நம்ம கொடுத்துட்ருக்குறோங்க. அதாவது வந்து மாதத்தில் வர எல்லா சண்டேயுமே ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நம்ம வந்து ட்ரைனிங் அட்டன் பண்ணிகிட்ருக்காங்க நம்மக்கிட்ட வந்து. அந்த மாதிரி நீங்கள் காளான் பண்ணை வைக்கணும், உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நம்ம பண்ணைக்கு வந்து நீங்கள் நேரடியாக வந்து நீங்கள் பயிற்சி எடுத்துகிட்டு போய்க்கலாம். எடுத்துகிட்டு போயிட்டு அதுக்கப்புறமா ஆரம்பிச்சுக்கலாம். நான் என்ன அட்வைஸ் பண்ணுறேன்னா, அதாவது வந்து நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, இல்லை ஒர்க்குக்கு போயிட்டுருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, என்ன பண்ணுறீங்கன்னா ஆரம்பத்தில் வந்து ஒரு குறைவான முதலீட்டை வந்து எடுத்தோடனே நீங்கள் ஆயிரம் பெட்டெல்லாம் போட வேண்டாம். ஒரு ஒரு நூறு பெட்டு, ஒரு நூற்றம்பது, ஒரு ஐநூறு பெட்டுக்குள்ளே ஃபஸ்ட்டு போட்டுட்டு அதில் நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, நம்மளுக்கு தொண்ணூறு நாள் முடிச்சுட்டு நம்மளுக்கு எவ்வளோ லாபம் கிடைக்கிது, அப்போது இன்வெஸ்ட்மெண்ட் போக இருக்கிற அமௌண்ட் வந்து நம்மளுக்கு ஓகே கன்வீனியண்ட்டாக இருக்கா, நம்மளால் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். எடுத்தோடனே நிறைய போடணும்னு கிடையாதுங்க. ஆரம்பத்தில் அளவாக பண்ணிவிட்டு படிப்படியாக நீங்கள் அதிகம் பண்ணாலும் ஓகே தான். இப்போ நான் ஏன் உங்ககிட்ட வந்து நீங்கள் அளவாக பண்ணுங்கள், படிப்படியாக நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன்னா, எங்கள் ஃபார்மில் நாங்களே ஃபஸ்ட்டு நூறு பெட்டில் தான் ஆரம்பித்தோம். நூறு பெட்டில் தான் ஆரம்பித்து இப்போ எங்கள் ஃபார்மில் வந்து இந்த ஃபார்மு புதுசாக இன்னொரு ஃபார்ம் ஆரம்பிச்சிருக்கோம். அதில் அது வந்து பதினொன்றுக்கு எழுபத்தி ரெண்டு. அந்த ரெண்டு இந்த ரெண்டு ஃபார்ம்லேயும் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் பெட்டு வரைக்கும் கெப்பாசிட்டி எங்ககிட்ட இருக்குது. அதனால தான் நான் உங்ககிட்ட நூறு நூற்றம்பதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறது. நீங்கள் நூறு நூற்றம்பதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி படிப்படியாக நீங்கள் அதிகம் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணினா மட்டும்தான் உங்களுக்கு வந்து நம்ம லாபத்தை வந்து நீங்கள் கண்கூட பார்க்க முடியும். அதனால் சொல்கிறேன். இந்த ஃபார்ம் வந்து பதினொன்றுக்கு அறுபதுன்னு சொன்னேன் இல்லைங்க. இதில் வந்து நம்ம வந்து ஹைட் வந்து ஃபஸ்ட்டு கம்மியாக கொடுத்து பண்ணிட்டோம். அதனால் இதில் வந்து மொத்தமாக ஒரு நாலு பெட்டு தான் தொங் இருக்குது, நாலு பெட்டு இருக்குது. பதினொன்றுக்கு எழுபத்தி நாலு ஷெட்டில் வந்து நல்லா ஹைட் கொடுத்து பண்ணியிருக்கோம். அதில் பார்த்திங்கன்னா ஏழு பெட்டு வரைக்கும் நம்ம வந்து தொங்க விடலாங்க. அதாவது ஒரு லைனில் ஏழு பெட்டு இந்த மாதிரி மாட்டி வைக்கலாம். ஏழு பெட்டுங்கிற போது உங்களுக்கு பதினொன்றுக்கு எழுபத்தி நாலுங்கிற போது இன்னும் நிறைய பெட்டு பிடிக்கும். அப்போ ஒரு ஐயாயிரத்துலேருந்து ஆறாயிரம் பெட்டு வரைக்கும் நம்மக்கிட்ட கெப்பாசிட்டி இருக்குது. நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. காளான் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு எங்கள் ஏரியாவில் வந்து ஹீட் அதிகமாக இருக்குது, இங்கே வந்து பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு டவுட்லாம் உங்களுக்கு வேண்டாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ரொம்ப பாண்டிச்சேரி சைடில் பார்த்திங்கன்னா, வேலூர் சைடில் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹீட் அதிகமாக இருக்கும். அவங்களும் காளான் பண்ண ஆரம்பிக்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா சணல் சாக்கு இருக்குல்ல, அதை வந்து நீங்கள் சைடு ஃபுல்லாக போட்டுட்டு அதுக்குன்னு ஒரு வாட்டர் சிஸ்டம் போட்டு விட்டிங்கன்னா, நான் சொன்னேன்ல ஜேஜிட் ஃபாகர், அதை வந்து நீங்கள் லைனாக மாட்டி விட்டு அதுக்குன்னு தண்ணி அப்படியே நம்ம ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்தோம்னா, போட்டுட்டோன்னா தண்ணி அதாவே அந்த சாக்கை வந்து ஈரம் பண்ணிட்டா வெளியிருந்து உள்ளே வர்ற காற்று வந்து கூலிங்காக வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகிக்கும். அதாவது இருபத்தெட்டு டிகிரிக்கு மேலே இருக்கக்கூடாது. நீங்கள் அந்த சாக்கு மூலமாக உள்ளுக்குள்ளே வர ஏர் வந்து கூலிங்காக வரும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இருபத்தி மூணு இருபத்தி நாலு டிகிரிக்கு வந்துடும். அப்போ அந்த சைடு இருக்கிறவங்களும் காளான் பண்ண ஈஸியாக ஆரம்பிக்கலாம். அதாவது வந்து காளான் பண்ணைக்கு வந்து கரண்ட்டு வந்து கண்டிப்பாக தேவை அப்படிங்கிறது வந்து கிடையாதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த பண்ணைக்கு வந்து நாங்கள் ஆரம்பத்தில் ஹேண்ட் ஸ்ப்ரேயர் தான் யூஸ் பண்ணோம். ஹேண்ட் ஸ்ப்ரேயர் யூஸ் பண்ணி கூட நம்ம ஆயிரம் பெட்டெல்லாம் தாராளமாக மெயின்டைன் பண்ணலாம். அதுக்கப்புறமா நாங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணதுக்கப்புறம் தான் நாங்கள் வாட்டர் சிஸ்டம் வந்து மோட்டரில் கொடுத்தோமே தவிர ஆரம்பத்தில் வந்து நாங்கள் ஹேண்ட் ஸ்ப்ரேயர் அது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ஆயிரத்தி நூறுரூவா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி கூட பண்ணலாம். ஏன்னா குறைவான முதலீட்டில் எங்ககிட்ட இவ்வளோ தான் இருக்குது, சின்ன ஷெட்டாக இருக்குது, இதுக்கு போய் நம்ம கரண்ட் வந்து வேணுமா அவசியமா அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்காக நான் சொல்கிறேன். ஹேண்ட் ஸ்ப்ரேயர் வாங்கி கூட நீங்கள் அதை அடித்து காளான் பண்ணை வந்து மெயின்டைன் பண்ணி. இப்போது காளான் பண்ணையில் வந்து விதைன்னு பார்த்தீங்கன்னா விதை நல்லா குவாலிட்டியான விதையாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் ஒரு கிலோ ஈல்டு எடுக்க முடியும். அதாவது வந்து தரமான விதை அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா எஃப் ஒன் எஃப் டூ இது வந்து நல்ல தரமான விதை. இந்த விதையில் நம்ம பெட்டு போட்டோம்னா ஒரு கிலோ வரைக்கும் தாராளமாக எடுக்கலாம். நாங்கள் எங்கள் ஃபார்முக்கு அந்த விதையை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம், வெளியும் அதுதான் கொடுக்குறோம். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ரொம்ப விதை டிமாண்டாக இருக்கிற டைமில் பார்த்திங்கன்னா அந்த எஃப் டூலேருந்து எஃப் த்ரீ எஃப் ஃபோர் அந்த மாதிரி பிரித்து எடுப்பாங்க. அப்போ வந்து அதில் அதில் நம்ம பெட்டு போட்டு காளான் எடுக்கிறோன்னா அதில் ஒரு அரை கிலோ காளான் வரதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போது திருப்பி நம்ம வந்து கேட்போம், நீங்கள் ஒரு கிலோ வரும்னு சொன்னீங்கல்ல, ஆனால் ஒரு கிலோ எங்களுக்கு வரல அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் வந்து டெம்பரேச்சர் கரெக்டாக மெயின்டைன் பண்ணல, நீங்கள் வாட்டர் ஸ்ப்ரே வந்து உங்களுக்கு பத்தாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதெல்லாம் என்ன காரணம்னா அவங்க வந்து அதுலேருந்து பிரித்து எடுக்கிறதுனால எஃப் த்ரீ எஃப் ஃபோர் அப்படின்னு போகிறதுனால கரெக்டான விதையோட குவாலிட்டி வந்து அதில் அப்படியே கம்மியாயிரும். ஆனால் நாங்கள் வந்து அப்படி இல்லைங்க. எங்கள் ஃபார்முக்கு போடுற எஃப் ஒன் எஃப் டூ இந்த விதையை மட்டும்தான் நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். இதையும் மீறி உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பர் வந்து என்னோடய நம்பர், அதுக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு டவுட்டாக இருந்தாலும் நான் அதை எல்லாமே உங்களுக்கு கிளியர் பண்ணிடுறேன். காளான் விதை வந்து தமிழ்நாடு முழுக்க இல்லைங்க, கேரளா, பாண்டிச்சேரி, கர்நாடகா அந்த சைடும் நம்மக்கிட்ட வந்து விதை வாங்கிட்டு இருக்காங்க. அதனால் எந்த நீங்கள் எந்த ஏரியாவில் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் எங்ககிட்ட விதை வேணும்னா என் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் விதையை வாங்கிக்கலாம். விதையை வந்து எப்படி மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காட்டுறேன். நீங்கள் அந்த வீடியோவே பாருங்கள், எப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு தெரியும். நம்மக்கிட்ட சிப்பி காளான் விதைகள் மட்டும் இல்லைங்க, பால் காளான் விதையும் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். சிப்பி காளான் விதை பார்த்திங்கன்னா கிலோ நூற்றி இருபது ரூபாய்க்கு இன்னத்த ரேட் மார்க்கெட் ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். அது ஃப்யூச்சரில் கொஞ்சம் மாறினாலும் மாறலாம், இப்போதைக்கு நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். பால் காளான் விதை வேணும்னாலும் நீங்கள் என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நல்ல தரமான விதையாக இருக்கும், உங்களுக்கு எந்த ரிமார்க்கும் வராது. நான் சொல்கிறேன், என்கிட்ட வாங்குகிற விதையெல்லாம் வந்து நீங்கள் தாராளமாக ஒரு கிலோ ஈல்டு வரைக்கும் எடுக்கலாம். ஏதாவது டவுட்னாலும் நீங்கள் என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம், நான் உங்களுக்கு எல்லா டவுட்டையும் கிளியர் பண்ணிடுறேன். நான் வந்து உங்களுக்கு சிப்பி காளான் விதை கொடுக்குறேன்னா பதிமூணாவது நாள், அது பதிமூணு டு பதினஞ்சு பெட்டு போடுற கண்டிஷனில் தான் நான் உங்களுக்கு கொடுப்பேன். அதை வந்து நீங்கள் தாராளமாக ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சு மெயின்டைன் பண்ணிக்கலாம். நீங்கள் ரூம் டெம்பரேச்சரில் நீங்கள் வாங்குகிற இருபது அந்த கா விதையோட இருபது டு இருபத்தி அஞ்சு நாள் வரைக்கும் நீங்கள் வச்சு தாராளமாக யூஸ் பண்ணலாம். அதனால் வந்து விதை எந்த கெடுதலும் வராது, நல்லா இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கலாமா, கூலிங்கில் தான் இருக்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. சாதாரண ரூம் டெம்பரேச்சர்லேயே வந்து நீங்கள் இருபத்தஞ்சு நாள் வரைக்கும் அந்த விதையை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.